ஏதே
பொங்கல் நாளை வாழ்த்துக்கள்.
இங்கிட்டு திரும்பி சொல்லு.
பொங்கல் நானே வாழ்த்துக்கள்.
நானே வாழ்த்துக்களா? நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுடா.
நாளை வாழ்த்துக்கள்.
ஆ அண்ணே, இப்போ புது மண்ணு போட்டது தானே இது?
பொங்கல் நானே.
ம், சொல்லு ஏவித்து பொங்கலே பொங்கானே.
பொங்கல் பொங்கல்
நல்லா சொல்லு.
பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
அம்மா பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் வேத்தி சொல்லி ஐத்தே.
உன் தம்பியில அப்படி அனுப்ப கிண்டி கிண்டி கிளச்சி போறேன்.
பொங்கலே பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
ஏன் விறகு
என்னது?
அந்த அப்படி வை, அங்கிட்டு வச்சுட்டு.
பொங்கலே பொங்கல். ஏய் வீட்டுல கத்துறா. சரி, என்ன கத்த மாட்டேங்கிறல, என்னோட பேசாரா. பொங்கலே பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
ஏய் வீட்டு பொங்கல்.
இவனுக்காக ஒரு புதுசு.
அம்மா கத்துவான். என்னம்மா என்ன கத்த மாட்டேங்கிறியாமா? சின்ன பையனுக்கு பொங்கல்னு.
காலையில எதையோ புடிங்கிட்டு வ- வரையில என்ன
அம்மா பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க. இங்க இருந்து முங்கிருச்சு.
பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
இங்கிட்டு பார்த்து பொங்கடிச்சுமா, கிழக்கு பார்த்தே.
என்னது டக்குன்னு பொங்குது?
கொஞ்சோண்டு அள்ளிக்கிட்டு தூக்கி கொண்டு வச்சிருங்க சிறகு.
ஏ முள்ளு முள்ளுடா பாத்துடா.
டக்குன்னு பொங்குது.
கொஞ்சம் அள்ளிக்கிட்டு தூக்கி கொண்டு வச்சு
அம்மா எனக்கு கொஞ்சம் அள்ளி போடுமா இங்க. இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், அள்ளி போடு எனக்கு.
கொடுங்க, நான் தந்துறேன். கொடுங்க.
போதும்ல
அப்பதான் எனக்கு இங்கிட்டு அள்ளி.
ம் ம் போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க.
போதும்ல, பாரு பாரு.
இந்த சின்ன சின்ன
ம் ம் ம்
ஆ அப்படியே அழைச்சி
அள்ளிப்பா.
அதை போடி, அதை எடுக்கக்கூடாது. அதை போடு. பொங்க குரு பொங்க குரு. எங்க உங்க தங்கச்சி கிட்ட வரவே இல்ல. தங்கச்சி
இந்த இந்த
அடி.
இந்த அந்த வெத்துச்சோத்தை கிண்டி விடு கும்பாட்டு.
மழை வந்துருச்சுப்பா.
பாக்குட்டேன் பாக்குட்டேன்.
எருமை. ம் ம் பாக்கா சரி தின்னு. ஒரு பாக்கா இங்கே வச்சிரு, சாமி கும்பிட.
பிள்ளையெல்லாம் வர்றவங்களுக்கு
அதான் அங்கிட்டு யாரும் பொங்க வைக்கலைன்னு வர்றேன்னு வச்சுக்க, யாரும் இல்லை. ம் சாமியை கும்பிடுங்க, அப்புறம் பொங்கலை போட்டுருவோம்.
ம் விட்டுட்டா விட்டுட்டா.
மழையெல்லாம் வர வர்றது வரத்தான் செய்யும், நிற்கிறது மழை.
என்ன பண்ணாச்சி? அந்த இலையை எடுத்துட்டு வா, அந்த இலையை எடுத்துட்டு வா, அந்த இலையை எடுத்துட்டு வா. வீட்டுக்குள்ள இருக்குது. டக்குன்னு எடுத்துட்டு வாடா. வர்ற மணி போயிடாது.
ஆ அப்படித்தான்.
வாங்க வாங்க.
ஆ அடி மணி.
சூடம் பற்ற வச்சு.
அம்மா வாமா, இந்த வாரப்பா.
மணி எத்தனை மணி?
இந்தா இந்தா போதா அப்படி.
அதை கூப்பிடலையப்பா.
ஆச்சி
வா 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 வா.
அம்மா
இந்தா
ஆமா என்னது
அப்பதா
என்னதுமா?
ஓ
அம்மா
வா.
ஓ இல்லை
என்னது
ரெண்டு இது
கும்பிடு மெதுவா.
அம்மா
ஆ
நல்லா முந்திரி சாப்பிடணும்.
ஆ அழகா கும்பிடுவான்.
இது? இன்னைக்கு வந்துருக்கு கள்ளத்துக்கு என்னண்ணா டிராயிட் வருதா?
ஆ விழுந்து கும்பிடு, ஏது விழுந்து கும்பிடு.
இது என்ன டிராயிட்?
வருதாம்மா?
இங்கிட்டு இங்கிட்டு வா, கிழக்கநாடி வா. இப்படி கிழக்கநாடி நின்று. ஆ
என்ன இடமா அது?
வரங்கி இலை போடுறது பள்ளியத்துக்கு.
அடி அடி மணி அடி.
உனக்கெல்லாம் சொல்ல.
அம்மாலும் மணி அடிக்கிற நல்லா ஃபேமஸாக அடிக்கிறான்.
அது பிடிக்கிட்டு வந்திருக்க நீ.
ஆ திரு
அடி அடியா
கும்பிட்டியா சாமியா நீ?
திருநூறு எடுத்து கொடுப்பா.
கும்பிடு
உங்கள்கிட்ட பேர் அழுக்க
கும்பிடு. அழுக்கா போட்டு சாமி கும்பிடுறதால பேண்ட் அழுக்கா போகணும் கத்துக்கிட்டு இருக்கா.
பொண்ணு போய்
கும்பிடு.
அங்க போய் கும்பிடு.
இந்த கும்பிடுறேன்.
கும்பிடு நவீன்.
வச்சு நான் கீழே
இந்த போய்.
சின்ன பையா எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லு.
இது
இங்க
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ
உங்களுக்கும் காஃபியா இருங்க, நாங்களும் காஃபியா இருக்கோம். வாங்க இப்போ சாமி கும்பிடு.
அவ்வளோதானே, எடுத்துகிட்டு போக வேண்டியதானே?
ஆ
இந்த பஸ் எடுத்துகிட்டு போங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
தூக்கு தூக்கு.
இந்தா தூக்கிட்டு போங்க.
வாமா.
அதெல்லாம் குமிஞ்சு.
அந்த பாடியை தூக்கிட்டு வச்சுருக்கேன். தூக்கிட்டு வா.
அழுகுது.
ம் இந்த அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறோம்.
கும்பிடு. இந்தா தீவர்த்தனை.
எங்கள் வீட்டு பொங்கல் செலப்ரேஷன் முடிந்து விட்டது.
இல்ல தூக்கு எல்லாத்தையும். தூவா கடனி தமிழ் தூவா கொட்டிட்டியா? அது வந்து தண்ணி.
பத்தி சரி வா, இது உள்ள சாப்பிடுவோம். அம்மா அம்மா இது பத்தி வாங்கி எரி. ஏ அம்மா வாமா, அம்மா கட்டுமா வாமா.
கிளம்பி ஆ கட்டு கட்டு குத்துறாப்புல இது பண்ணி புகை போட்டு.
ஏ என்னடா ஒரு போட்டாடா. ஏ இல்ல எர்ரா எடுத்தியா இது
சரி சரி.
ம்
ஏ காளி, ஏ வாடா வாடா, அவுத்து தரேன்டா வாடா. சீதா வந்தாங்க, எல்லாத்தையும் கட்டி விடுங்க.
எங்கள் வீட்டில் பணம் இருக்குடா, நாங்கள் காசு வச்சுருக்கோம்.
எவ்வளோ சித்தி?
அவுத்து தெரிஞ்சுக்கங்க எவ்வளோதான்.
எத்தனை சித்தி?
அதான் அவுத்து தெரிஞ்சுக்கங்க.
பைய பைய குந்துறாப்புல
சித்தி சத்தம் போடாதீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க.
சித்தி இதுல ஒரு
சித்தி நான் சொல்லிட்டேன், சத்தம்.
யாருக்கு தைரியம் இருக்கோ அவருங்க.
சித்தி நான் அப்படி எத்தனை ரூபா சித்தி?
சித்தப்பா இந்தாங்க.
சித்தி இந்த மாட்டை பிடிக்க முடியாது சித்தி யாரும்.
ம்
இந்த பக்கத்துல இருக்கல இது வெள்ளூர் மாடு, இது சித்தி.
புடிங்க புடிங்க, அதையும் புடிங்க இதையும் புடிங்க.
இதான் இது.
ஐயே அது இந்த அப்படிங்க நான் கட்டுறேன்.
சரியான புத்தகம் மட்டும் இது. சித்தி எத்தனை ரூபா சித்தி கட்டிருக்கீங்க?
கட்டிட்டியலா? ஆ அதான் அவுத்தா தான் தெரியும்,
எத்தனை ரூபா சித்தி? சித்தி சொல்லுங்க இது.
அவுத்தா தானே தெரியும்.
சித்தி சொல்லுங்க இது, நீங்க எத்தனை ரூபா இது?
அதில் போய் அங்கே அங்கே வந்து பாரு, கட்டி இருக்கிறது தெரியுதா? இங்கே யாரு?
சித்தி காமிச்சாதே சித்தி, நான் உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கல.
ஏ எல்லாத்தையும் சொல்லுவா, யாருக்கு முடியுதா அவங்க அவருங்க.
இருக்கட்டுமே. அதான்.
சித்தி நான் அவுக்குறேன் இது.
தெரியுது தெரியுதாடா?
இதுதான் வெள்ளையா இது, துணியா இது,
ஆ ஆ துணி
இந்தாங்க, இதை ஒண்ணு கட்டுங்க.
இதான் உண்மையா கட்டிக்கல இது.
ஆ தேங்காய்க்கு பக்கத்துலேயே கட்டியிருக்கு.
எத்தனை ரூபா இது? ஐநூறு ரூபா இது. ஐநூறு ரூபா
எத்து எத்தனை ரூபா சித்தி? ஐநூறுரூவாயாமா?
இல்ல
ஏன் முள்ளனுக்காரோ?
ஏய் இது ஒரு இது இது ஒரு ஏய்
ஏ மெதுவா.
முட்டு தாக்குது இது.
எல்லாமே குந்துனாப்புல புடிச்சு கொண்டாடணும்.
ஏ அங்க போடாமா, பாச்ச காட்டாமா அந்த அவங்க கட்டுறதுக்கு.
இங்க வாடா. ஏய் தட்டி தட்டி வைங்க.
செல்ல தையம்மா
ஏன்டா குத்துது? ஏன்டா குத்துது? நான் கட்டுனா கட்டிடுவேன்டா.
வா. நான் தான் ஏன் என்னை பார்த்து பயப்படுற?
அதுல நல்லா புடிக்கிறாப்புல காஞ்ச குளமா இருக்கா?
எல்லாம் கட்டியாச்சா?
நான் அவுக்குறேன் இது காசு.
இன்னொரு மாலை இருக்கு, அதை தூக்கி இதுக்கு போட்டுருங்க.
சித்தி நான் அவுக்குறேன் இது காசு.
காஞ்சிருக்கான் மாடு. இது வைக்க குளம் பிடிக்க.
ரொம்ப நேத்து போட்டு
அவருங்க.
அவரு இது நான் பிடிக்கிறேன் இது காசை.
இதெல்லாம் டப்பு அடிக்கிறோம்னு வெறிச்சிருச்சு புள்ள, பாவம். தங்க பிள்ளை தங்க பிள்ளை.
சூப்பர் மாடு
ம்
முடியா முடியா அம்மா இருமா. வாமா இருமா.
இதான் இது.
கட்டி அடுப்புல இருக்கட்டும்.
பத்தா பத்தாயிங்க அதுல பத்தாயி
இங்க பத்த வச்சாச்சு. பத்த வைக்கவா? பத்த வைக்கவா?
ஆ பார்த்தாங்க.
பிடிக்கிறீங்களா?
பத்தாயி
உட்காருமா.
அந்த அவங்க அவங்கடு
அவர் அவர் தான்
மாலையெல்லாம் கட்டிட்டியாடா?
நீங்கள் ஃபஸ்ட்டு அவருங்க அவருங்க ஃபஸ்ட்டு அவருங்க.
அவர் அவர்
எல்லாம் கட்டியாச்சுமா. அம்மா ஒண்ணு ஓட்டு போட்டாச்சு.
பசு மாட்டை பிடிச்சி போடா.
அந்த மாடு தான் போகும், பெரிய மாடு.
இந்த தர பசுமாட்டா அவரு அவரு இல்ல.
அவுத்து புடி.
ஏய் இந்தாடா காளி, வாடா வாடா,
இந்த கண்ணுக்குட்டி அவுத்து புடுறா.
ஏய் நின்னு
ஏய் கண்ணுக்குட்டி அவுத்தா தான்
வாங்கடா
நின்னு நின்னு
போகும்.
வாங்கடா வாங்கடா, அவருங்கடா.
வா.
ஏய் அரே அரே வாங்கடா. அந்த மாட்டை அவுத்துறே.
சாமி இந்த செவல மாட்டை அவரு.
அவரு அவரு
அட நான் இதை அவுக்க போறேன் அவரு.
இரு எப்படிப்பா?
நான் அவுக்கவா?
பொங்கலே பொங்கா கடவுளே.
இங்கே பிடிக்க இதை பார்க்கணும்.
இந்தா அவுத்துக்க அவுத்துக்க.
சின்ன பையன் ஒரு ஆளு தான்.
பொங்கலோ பொங்கல்.
இதாடா, இதையும் அவுத்து புடுறா.
எவ்வளவு பக்கத்துலயே வாங்க இங்க போகட்டும்.
ஆ அவரு அவரா கம்மியா அது அப்படி
போட்டு போட்டு போட்டு
நீங்கள் கொண்டு வாங்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
இந்த கம்பு இது ஒன்று கலட்டுது.
அவுத்து விரட்டுறா.
கலட்டெல்லாம் பிடிங்க.
வா வா வேட்டி விடு, அவ்வளோதான்.
ஆ
வா
சித்தப்பா சித்தப்பா லாஸ்டா போட்டு லாஸ்டா போட்டு
வேட்டி வேட்டி விடு.
இந்த இதையும் அவரு.
அவுத்துட்டு வா.
இந்தா, அத அத தங்கச்சிட்ட கொடுத்து அவரு.
இந்தா இந்தா இங்கிட்டு
புடிச்சிட்டு போங்க புடிச்சிட்டு போங்க.
கொண்டு போ. ஆ போம்மா.
போ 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 அங்க போ. அரோகரா. ஏய் இருங்கடா.
ஏய் இருங்கடா ரொம்ப. ஏய் இருடா இருடா. போமா போமா.
ஏய் காசு அவுத்துட்டேன்.
விடு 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 விடு.
இது அந்த அண்ணனை சூர்யானே.
வா வா விடு.
சித்தி நான் வாங்கிக்கிறேன் வச்சுக்கோங்க சித்தி. சித்தி யார்ட்டையும் கொடுத்துட கூடாது, நான் தான் விட்டேன். பாய்.
இதுல காசு எவ்வளவு இருக்கு பாத்தியா?
பார்க்கல வந்துதான் பார்க்கல. ஏய் வாங்கடா டேய், வந்து அவுங்கடா.
அவ்வளவுதானா?
வா.
போ போ இந்த
வா.
போ போ.
ஏய்
அம்மே.
அம்மா இங்க இங்க கொண்டு வரேன்.
ஏய் அவன் என்னடா அப்படி வெட்டி கொண்டு வரான்? மெதுவாடா.
சித்தி யார்ட்டையும் கொடுக்க கூடாது, யார்ட்டையும் கொடுக்க கூடாது. காசு நான் தான் விட்டேன்.
சத்யா போட்ட கோலம் இது. இந்த இந்த.